வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அகம் நீ சேனலிருந்து வேலூர் கிருஷ்ணன். இப்போ புதுசாக வீடியோ இப்போ தான் பதிவேற்றம் பதிவேற்றம் செய்கிறோம். தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை எப்பவும் எதிர்பார்க்குறேன். இன்னைக்கு தலைப்பு வந்து ஒரு மனிதன் எப்போ திருப்தி அடைகிறான், எப்போது மனம் நிறைவடையுது அப்படின்ற தலைப்பை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எவ்வளவு வேலைகள் செய்தாலும் பணம் பொருள் சம்பாதிச்சாலும் நமக்கு ஒரு திருப்தி ஏற்படுறதில்லை. மனசில் ஒரு அமைதியோ நிம்மதியோ ஏற்படுறதில்லை. மேலும் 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 நம்ம தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அது எங்கே நிறைவடைன்றதே நமக்கு தெரியாது. அப்போது நமக்காக, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காக நம்ம சுயநலமாக தேடிக்கிட்டு இருக்கிற சில செயல்கள் வந்து நிறைவடைகிறதில்லை. அது அப்படியே ஓடிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் மற்றவர்களுக்காக ஏதாவது செய்யும்போது பார்த்தீங்கன்னா மனசுல ஒரு நிம்மதி உண்டாகும், திருப்தி ஏற்படும். குறிப்பாக சொல்லணும்னா யாராவது பசி இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தோம்னா அது ரொம்ப மனநிறைவு ஏற்படும். அதுபோல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்தாலும் நமக்கு ஒரு மனநிறைவு உண்டாகும். ஏதோ ஒரு நல்லது செய்த மாதிரி நமக்கு ஒரு திருப்தி உண்டாகும். ஆக எல்லாத்தையும் அனுபவத்தில் பார்க்கும்போது மற்ற உயிர்களாக உயிர்களுக்காக ஏதாவது செய்தோம்னா அப்போ நமக்கு ஒரு திருப்தி ஏற்படுது, ஒரு மன நிறைவு ஏற்படுது. இதை தான் வந்து உபனிஷத்துல சொல்லியிருக்காங்க. வேதத்தினுடைய சாரமான உபனிஷத்துல ஒரு மனிதனுக்கு மன நிறைவு ஏற்படும்னா மற்ற உயிர்களுக்கு உபகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. சரி, மற்ற உயிர்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி உபகாரம் செய்ய முடியும்? ஆஹ் நமக்கு எதிரில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுபாவத்தோட வாழறாங்க. அவங்க நம்மளை நெருங்க கூட விட்டுறதில்ல. அப்படிலாம் வித்தியாசமாக இருக்கும்போது நம்ம எப்படி அவங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. ஆனால் அடிப்படை உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, தத்துவ சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகம், உலகத்துல காணப்படக்கூடிய எல்லா பொருட்களும் உயிர்களும் எல்லாமே இறைவன் தான். இறைவனே இத்தனை விதமா பரிணமிச்சிருக்காரு. இப்ப நம்ம காண்கின்ற யாவுமே இறைவனே அப்படி இத்தனையா வெளிப்பட்டிருக்கார். அப்போ எல்லாமே இறைவன் தான். அப்போ எதிரில் இருக்கிறவங்களும் இறைவன் தான், நாமும் இறைவன் தான். ஆனா நாம அங்கிருந்தான் வந்தோம், இறைவன் தான் அப்படின்ற அனுபவ உண்மை நமக்கு தெரியல. அது இந்த உடல் நம்மளை மறைச்சிருக்கு. இந்த உடலும் மனமும் அந்த அனுபவ உண்மை நமக்கு தெரியாம மறைச்சிருக்கு. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒரு வழிமுறை தான் இந்த மற்ற உயிர்களுக்கு உபகாரம் செய்யறது. அடிப்படை தான். சரி, எல்லா உயிர்கள்லையும் எல்லா பொருட்களும் எல்லா உயிர்களுமே இறைவன் தான் அப்படின்னும் போது அப்போ நமக்கு ஒரே நோக்கம் வந்துடுது. எல்லாத்தையுமே இறைவனாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை நமக்கு உண்டாகுது. அந்த அடிப்படையில் எல்லாருக்கும் உதவி செய்ய முடியும், நம்மளால எல்லாரையும் நேசிக்க முடியும், எல்லா உயிருக்கு மேலேயும் அன்பு செலுத்த முடியும். ஏன்னா எல்லாமே இறைவன் தானே, நாமும் அதானே. அப்போ மற்ற உயிர்களுக்கு செய்யக்கூடிய உதவி நமக்கு நாமே செய்துக்கிற மாதிரி ஆகுது. ஏன்னா நாமும் அதான். அதனால இந்த அடிப்படை உண்மை நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா, அதை நினைவுல வச்சிருந்தோம்னா அப்போ உபகாரம் செய்யறது நமக்கு சுலபமா இருக்கும். இல்லைன்னா அவங்களுடைய சுபாவங்களையும் குணநலன்கள்லாம் பார்த்துட்டு நம்ம ஒதுங்கி போக ஆரம்பிச்சிருவோம். அவங்க அப்படிதான் இருப்பாங்க, அவங்க அறியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எல்லாமே இறைவன் தான் அப்படின்ற அடிப்படை உண்மை அவங்களுக்கு தெரியாது. அதனால அதை தெரியறதுக்கு அவங்க உண்டான காலத்துல அவங்க முயற்சி பண்ணி அவங்க அதை அடைவாங்க. நாமும் அதுக்கு சில உதவிகள் செய்யலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்னென்ன உபகாரம் அவங்களுக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். அப்படி செய்யும்போது அந்த உதவியால நமக்குட நமக்குள்ள ஏற்படக்கூடிய உணர்வுகள் எல்லாமே அமைதியாகவும் திருப்தியாகவும் சந்தோஷமாக அமையும். அப்பதான் நமக்கு மன நிறைவு உண்டாகும். அதனால எல்லா உயிர்களையும் இறைவனாக பார்க்கணும். எல்லா உயிர்களுக்கும் நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும். உடலால் ஏதாவது செயல்கள், என்ன செயல்கள் செய்ய முடியுமோ அந்த செயல்களால் செய்யலாம். அப்புறம் வார்த்தையால் நல்லது சொல்றது, நல்ல விஷயங்களை பேசுறது, ஆன்மீகமாக அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து மக்களுக்கு சொல்றது, கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்றது, இப்படி நம்மளால முடிஞ்ச ஏதோ வார்த்தையால் உதவிகள், நினைவால் மற்றவங்க நல்லா இருக்கணும், அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், இப்படி அவங்களுக்காக மனசுல நினைக்கிறது, பிரார்த்தனை செய்யறது, இப்படி எல்லாமே ஒரு உபகாரம் தான். உடலால், மனசால, வார்த்தையால் நம்மளால முடிஞ்ச உதவிகள் இது. இப்படி செய்ய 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 உங்களுக்கு வந்து ஒரு சமநோக்கு உண்டாகும். சமநோக்கு வந்து உங்களுக்குள்ள அன்பு பெருக ஆரம்பிக்கும். அந்த அன்பு பெருகும்போது தானாகவே மனம் நிறைவடைய ஆரம்பிச்சிடும். இதுதான் மனம் நிறைவடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, வழிமுறைகள். இது அனுபவத்தில் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க அனுபவத்தில் பார்க்கும்போது தான் அந்த உண்மை உணர முடியும். அதனால் உதவிகள் செய்து அந்த அதனால் ஏற்படக்கூடிய உணர்வுகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அப்போ தான் அது உண்மை புலப்படும். தொடர்ந்து பதிவேற்றக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு எப்போதும் நன்றி. நன்றி, வணக்கம்.